விசேட செய்தியொன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். உலகில் உள்ள அனைத்து முஸ்லிம் நாடுகளும், குறிப்பாக அரபு நாடுகள், உடனடியாக இஸ்ரேலுடன் போரை பிரகடனம் செய்ய வேண்டும். அது மூன்று வழிமுறைகளூடாக பிரகடனம் செய்ய வேண்டும் என்று சர்வதேச இஸ்லாமிய அறிஞர் ஒன்றியம் விசேட அறிவித்தலை ஃபத்வாவாக வழங்கியிருக்கிறது. அது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். சர்வதேச முஸ்லிம் அறிஞர்கள் பேரவை அல்லது ஒன்றியம், இந்த ஒன்றியத்தில் கிட்டத்தட்ட 16க்கும் மேற்பட்ட அறிஞர்கள் இருக்கிறார்கள், மிக உயரியவர்கள். ஃபத்வாக்கள் கொடுப்பது பொதுவாக முஃப்திகள், உங்களுக்கு தெரியும். ஆகவே அவர்களினுடைய அந்த அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் விடுத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிவிப்பில் தான் இந்த விடயங்கள் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையிலே சர்வதேச இஸ்லாமிய அறிஞர்கள் ஒன்றியத்தினுடைய பொதுச் செயலாளர் காசாவில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய போரை சுட்டிக்காட்டி உடனடியாக போர் பிரகடனம் செய்ய வேண்டியதன் அவசியத்தையும் அதனை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பது தொடர்பிலும் விளக்கம் அளித்திருக்கிறார். அது தொடர்பாக பார்க்கின்ற போது குறிப்பாக இந்த ஒன்றியத்தினுடைய அறிஞர்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து தான் இந்த தீர்மானத்தினை எடுத்திருக்கிறார்கள் என்று தெரிய வருகிறது. அந்த அறிஞர்கள் ஒன்றியத்தினுடைய முழுமையான விவரங்களை தான் அவர் வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக 14, நான் ஆரம்பத்தில் 16 என்று குறிப்பிட்டு விட்டேன், அது 14 அறிஞர்களை உள்ளடக்கியது தான் இந்த ஒன்றியம். இந்த ஒன்றியத்தினுடைய தீர்வுகள் அல்லது இந்த ஒன்றியத்தினுடைய தீர்மானங்கள் என்ன என்று பார்க்கின்ற போது அல் கொராதாகி அவர்கள்தான் இந்த ஃபத்வாவை அறிவித்திருக்கிறார். இந்த ஃபத்வாவிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்ன என்றால், குறிப்பாக இஸ்ரேலுடன் இதுவரை வர்த்தக ரீதியான தொடர்புகளை பேணுகின்ற அரபு நாடுகளும் உடனடியாக அதனை முறித்துக் கொள்ள வேண்டும். அதனைத் தொடர்ந்து அமெரிக்கா மற்றும் ஏனையவர்களுக்கு அழுத்தங்களை கொடுக்கின்ற வகையிலே இதனை செய்ய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். உடனடியாக குறிப்பாக ஆகாயம், தரை மற்றும் கடல் மார்க்கமான அனைத்து வழிமுறைகளூடாகவும் இஸ்ரேலை வருகின்ற அவர்களுக்கான தேவைகளை உடனடியாக முடக்க வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆலோசனை பரிந்துரையாக முன்வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லலாம். அதனை இப்படி செய்யலாம் என்றும் அவர்கள் முன்மொழிவுகளை வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக செங்கடல், பாபல் மந்தப் மற்றும் ஹெர்ம்ஸ் நதிக்கரை ஆகியவற்றின் ஊடாக செல்கின்ற கப்பல் மார்க்கங்கள் முடக்கப்பட வேண்டும் மற்றும் பொருளாதார ரீதியான எந்த ஒரு உறவுகளையும் வைத்துக் கொள்ளக்கூடாது. ஆகாய மார்க்கமான பயணங்கள் முற்றாக தடை செய்யப்பட வேண்டும் அல்லது அவர்களுடனான போக்குவரத்துகள் முற்றாக துண்டிக்கப்பட வேண்டும். இஸ்ரேலுடனான வர்த்தகம் முற்றிலும் துண்டிக்கப்பட வேண்டும். இப்படியான முதற்கட்ட பயன்பாடுகளை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். அவ்வாறு கொண்டு வருகின்ற பட்சத்தில் இஸ்ரேலுடனான போரினுடைய, பொதுவாக போரினுடைய ஒரு கட்டம்தான் தனக்கு எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கான சலுகைகளை ரத்து செய்வது என்பது. இப்போது காசாவிலே இஸ்ரேல் செய்து கொண்டிருப்பது மனிதாபிமான உதவிகளை ரத்து செய்கிறார்கள் இல்லையா? அதாவது மக்களுக்கு சாப்பிடுவதற்கு வழி இல்லை. இவைகள் மனிதாபிமானமற்றவைகள். ஆனால் இஸ்ரேலுக்கு செய்ய சொல்வது அப்படி போன்ற ஒரு மனிதாபிமானமற்ற செயல்களை அல்ல. ஆனால் இஸ்ரேல் இராணுவத்துக்கு மற்றும் இஸ்ரேலினுடைய பாதுகாப்புக்கு எவையெல்லாம் இந்த வழிகளூடாக செல்கின்றனவோ அவற்றை தடுங்கள் என்றுதான் சொல்கிறார்கள். சாதாரண பொதுமக்கள் என்றால் இஸ்லாமிய யுத்தத்தினுடைய சட்டங்களே சாதாரண பொதுமக்களுக்கு கை வைக்கக்கூடாது. இஸ்லாமிய வரலாற்றை எடுத்து பார்த்தீர்கள் என்றாலும் இஸ்லாமிய ஆட்சி முறைகள் இருந்த இடங்களிலே நடைபெற்ற போர்களிலே சாதாரண பொதுமக்கள் பாதுகாக்கப்பட்டார்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் பாதுகாக்கப்பட்டார்கள், விதவை பெண்கள் பாதுகாக்கப்பட்டார்கள், அவர்களுடைய சொத்துக்கள் பாதுகாக்கப்பட்டன. பல கைதிகள் விடுதலை செய்யப்படுகின்ற போது மனிதாபிமான ரீதியில் விடுதலை செய்யப்பட்ட சம்பவங்கள் வரலாறுகளில் இருக்கின்றன. குறிப்பாக அவர்கள் கண்ணியமாக நடத்தப்பட்டார்கள், பொது ஆலயங்கள் கண்ணியப்படுத்தப்பட்டன, அவற்றை சேதமாக்கவில்லை. மாற்று மத நம்பிக்கைகளுடன் கூடிய ஆலயங்களாக இருந்தாலும் அவற்றுக்கான சேதங்கள் விளைவிக்கப்படவில்லை. அவைகள் முற்றிலும் அவர்களுக்கான வழிபாடுகளுக்கான கௌரவங்கள் கொடுக்கப்பட்டன. அதே போலத்தான் இங்கும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இவைகள் எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு இஸ்ரேலை தனித்து விட வேண்டும். இஸ்ரேலை உலகத்தினுடைய அனைத்து விடயங்களிலும் இருந்து துண்டித்து அவர்களை தனிமைப்படுத்த வேண்டும். அவர்களை தனிமைப்படுத்தினாலே போர் வெற்றி கொள்ளப்படும். அது மிகப்பெரிய ஒரு அழுத்தமாக இருக்கும். ஆகவே ஒற்றுமை என்பதுதான் மிக முக்கியமானது. அரபு நாடுகள் ஒன்றுபட வேண்டும், ஒன்றிணைந்து இந்த போரை பிரகடனம் செய்ய வேண்டும். போர் என்பது ஆயுதம் தரித்து யுத்தம் செய்து ரத்தம் சிந்தி இந்த காலத்தில் யுத்தம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. பொருளாதார ரீதியாக நம் முடக்கல்கள் மற்றும் அவர்களுடான வர்த்தக துண்டிப்புகள், அவர்களை தனிமைப்படுத்தல், அவர்களுடைய தனிமைப்படுத்தல் என்பது சமூக, பொருளாதார, அரசியல் சார்ந்த விடயங்கள். இப்படிப்பட்ட விடயங்களூடான தனிமைப்படுத்தல் மூலம் அவர்களை கட்டுப்படுத்தலாம் என்பதுதான் அவர்களுடைய வாதமாக இருக்கிறது. எனவே அரபு நாடுகள் இதனை எப்படி கொள்ளப் போகிறது என்பது தெரியவில்லை. ஆகவே இந்த ஃபத்வாவை அவர்கள் எப்படி ஏற்றுக்கொள்ளப் போகிறார்கள்? குறிப்பாக அரபு நாடுகள் என்று வருகின்ற போது சவுதி அரேபியா, அதே போல கத்தார், அபுதாபி, துபாய், பொதுவாக ஐக்கிய அரபு அமீரகம் என்று வருகின்ற போது அதிலே வருகின்ற நாடுகள், குறிப்பாக வளைகுடா பிராந்தியத்தினுடைய நாடுகள், ஏனைய இதர முஸ்லிம் நாடுகள் இந்த ஃபத்வாவை எப்படி ஏற்றுக்கொள்ளப் போகிறார்கள், அல்லது இந்த ஃபத்வாவினுடைய வழிமுறைகளை பின்பற்றப் போகிறார்கள் என்பது பற்றியெல்லாம் எதிர்வரக்கூடிய காலங்கள் தான் தீர்மானிக்கும். ஏன்னால் இந்த ஃபத்வாவிலே அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள், இஸ்ரேல் என்ற எதிரியை அவர்கள் காசாவிலே மக்களினுடைய வாழ்வாதாரத்தை மட்டுமல்ல மக்களினுடைய முற்றுமுழுதான தடங்களை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதனால் தான் இந்த ஃபத்வா அவசரமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஃபத்வா கொடுக்கப்பட்டதில் கூட இதர மக்கள் துன்புறுத்தப்பட வேண்டும் என்ற அர்த்தத்தில் கொடுக்கப்படவில்லை. அந்த ஃபத்வா முற்றிலும் கொடுக்கப்பட்டது ஒன்றிணைய வேண்டும் முஸ்லிம் நாடுகள். ஏனென்றால் அங்கே முஸ்லிம் மக்களினுடைய மூன்றாவது புனித சின்னம் அது. அதனை பாதுகாக்க வேண்டியதனுடைய அவசியத்தை தான் அவர்கள் இந்த ஃபத்வாவினூடாக வலியுறுத்துகிறார்கள். எனவே இதனை வைத்து பார்க்கின்ற போது ஒன்றை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அரபு முஸ்லிம் நாடுகளினுடைய, அதாவது இஸ்லாமிய அக்கிதா பிரிவுக்குள் வரக்கூடிய கோட்பாடுகள் எல்லாம் இருக்கின்றன. ஷியா கொள்கைகள் இருக்கக்கூடிய நாடுகள், அரபு நாடுகள் சற்றே பிரிந்து நிற்கின்றன. ஆனால் இந்த விடயத்தில் ஒன்றுபடுவதனூடாக சரியான இஸ்லாமிய தூதுவத்துவத்தை எல்லோரும் உலகிலே ஒரு காலத்தில் பின்பற்றக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் என்பதற்கான ஒரு அடித்தளமாக கூட இது இருக்கலாம். ஏனென்றால் அனைவரும் ஒற்றுமையெனும் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்பதுதான் என் பெருமானாரினுடைய ஒரு கூற்றாக இருந்தது. ஏனென்றால் வரலாற்றில் நடந்த ஒரு விடயத்தினை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு காலத்திலே ஒரு காலம் வரும், அது மறுமையின் அடையாளமும் கூட, முஸ்லிம்கள் எண்ணிக்கையிலே அதிகமாக இருப்பார்கள், ஆனால் எதிரிகளின் கை ஓங்கும். அதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன என்று தெரியுமா என்று கேட்டபோது நபித்தோழர்கள் குறிப்பிட்டார்கள், எண்ணிக்கையிலே குறைவாக இருப்பார்களா என்று. இல்லை, எண்ணிக்கையிலே மிக அதிகமாக இருப்பார்கள், எண்ணிக்கையிலே மிக அதிகமாக இருப்பார்கள். ஆனால் அவர்களிடம் இல்லாத ஒன்று இருக்கும், அதுதான் ஒற்றுமை. ஒற்றுமை எனும் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அப்போது உங்களை யாராலும் எதுவும் செய்ய முடியாது என்று கூறி அந்த வரலாற்றை ஒரு முறை நினைத்து பார்க்கிறோம். எனவே ஒற்றுமை என்பதுதான் எங்களுடைய பலமான ஆயுதம். அது இருந்தால் இன்றைய உலகத்தினுடைய பொருளாதாரத்தில் அனைத்து ஒன்றுபட்ட முஸ்லிம் நாடுகளும் ஒன்றிணைந்து ஒரு இடத்திலே வந்தால், ஒரு தலைமைத்துவத்தின் கீழ் வந்து விட்டால் என்றால், உண்மையில் உலகினுடைய மிகப்பெரிய பலம் வாய்ந்த நாடாக இருக்க போவது அமெரிக்கா கிடையாது. உலகத்தினுடைய மிகப்பெரிய பலம் வாய்ந்த நாடாக இருக்க போவது முஸ்லிம் நாடுகள். முஸ்லிம் நாடுகளினுடைய ஒன்றியம் ஒன்று இருந்தால் அதுதான் இருக்க போகிறது. இப்போது IOC இருக்கிறது, ஆனால் அது பேரளவில் தான் இருக்கிறது. பலமான தீர்மானங்கள் எடுத்தாலும் நிறைவேற்றுகின்ற அதிகாரம் இல்லை. ஏனென்றால் உதாரணமாக ஒவ்வொரு வளைகுடாவினுடைய முஸ்லிம் நாட்டிலும் அமெரிக்காவினுடைய இராணுவ தளம் இருக்கிறது. சவுதி அரேபியாவை எடுத்துக்கொள்ள அங்கு இருக்கிறது, கத்தாரை எடுத்துக்கொள்ளுங்கள் அங்கு இருக்கிறது, ஐக்கிய அரபு அமீரகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், அமீரகத்திலே அங்கும் இருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட பல இடங்களிலே அரபு நாடுகள் தங்களினுடைய சுயாதிக்கத்தை சர்வதேச ரீதியில் பிரயோகிப்பதற்கான தன்மையை அமெரிக்கா கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது. அதற்கு மிக முக்கிய காரணம், ஒவ்வொரு முஸ்லிம் நாடும் பிரிந்து நிற்கிறது. தங்களினுடைய தலைமைத்துவம் என்று தங்களை பெரிதாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எம்பெருமானார் கூறிய ஒரு தலைமைத்துவம், ஒரு ஹிலாஃபத்தினுடைய ஆட்சியின் கீழ் ஒரு முஸ்லிம் எல்லா நாடுகளும் இணைகின்ற பட்சத்திலே, குறிப்பாக அரபு நாடுகள், சர்வதேச அழுத்தத்தை பிரயோகிப்பது என்பது அவ்வளவு பெரிதான விடயம் அல்ல. காரணம், இறைவன் அனைத்தையும் மிக அறிந்தவன். எனவே அதற்கான காலம் கனியும், சந்தோஷமான செய்திகள் வரப்போகின்றன. அனைவரும் உங்கள் துஆக்களை இணைத்துக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் இறைவன் நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைப்பானாக என்பது எல்லோருடைய வார்த்தை பிரார்த்தனைகளாக இருந்துவிடக்கூடாது. அதற்கான முயற்சிகள், முன்னெடுப்புகள் இடம்பெற வேண்டும். அதற்கான அழுத்தங்கள் கொடுக்கப்பட வேண்டும். ஒற்றுமை தொடர்பான வலியுறுத்தல்கள் கொடுக்கப்பட வேண்டும். பொருளாதாரம் முக்கியம், சமூகவியல் முக்கியம், அறிவியல் முக்கியம். அதே போல புதிதாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பேசப்பட வேண்டியது ஒற்றுமையியல், ஒற்றுமையினுடைய முக்கியத்துவம், ஒற்றுமையினுடைய அவசியம், காலத்தின் கட்டாயம், இது தெரியப்படுத்தப்பட வேண்டும் அன்பான நேயர்களே. அது இருந்தால் இஸ்ரேல் அல்ல, அமெரிக்காவல்ல, இன்னும் எத்தனை நாடுகள் ஒன்று சேர்ந்து வந்தாலும் அதனை தாங்குவதற்கான சக்தி முஸ்லிம்களிடம் ஒருமித்து இருக்கும். ஆனால் இன்று நாம் கருத்து வேறுபாடுகளால் பிளவுபட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதனால்தான் இடையிடையே புகுந்து விளையாடுவதற்கு சிறிய ரக விடயங்களுக்கும் இடம் கொடுக்கப்படுகிறது. அது மாற்றப்பட வேண்டும். மாற்றப்பட வேண்டும் என்பது வார்த்தைகளில் இருக்கக்கூடாது. மாற்றப்பட வேண்டும் என்பதற்கான விடயங்கள் நடந்தேற வேண்டும். அப்போதுதான் இஸ்ரேல் போன்ற நாடுகள் அவர்களினுடைய சுய உருவத்தை அவர்கள் உருவாக்கிக் கொள்வார்கள். பிம்பத்தை காட்டுகிறார்கள் அவர்கள் மிகப்பெரியவர்கள் என்று. ஆனால் ஒரு விடயத்தை குறிப்பிட்டுக் கொள்ள வேண்டும், அவர்களை விட மிக பலம் வாய்ந்தவன் தான் இறைவன். அவனுடைய சமூகம், அவனுடைய பிரதிநிதிகள் அவர்களில் மிக உயர்ந்தவர்கள் முஸ்லிம்கள். அவர்கள் யாருக்கும் துன்பியலை கொடுக்க துணிந்தவர்கள் கிடையாது. இஸ்லாம் சாந்தியாலும் சமாதானத்தாலும் பரப்பப்பட்டது என்பதனால் அதனுடைய ஒற்றுமையின் அவசியத்தை புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் மிக முக்கியமான. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.